ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. ரொம்ப நாளாக நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி வேலையை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்ட்ரோவே நான் கொஞ்சம் ஈவினிங் தான் ஷூட் பண்ணுறேன். ஏன்னா காலையில் நாங்கள் வேலையை ஆரம்பிக்கும் போது டைம் ஒரு அஞ்சரை இருக்கும். சீரியஸாக சொல்கிறேன். காலையில் சமைக்க மாட்டேன்னு தெரிஞ்சே நேற்று நைட்டே அதிகமாக சமைச்சிட்டேன். சும்மா குழம்பு மட்டும் வச்சோம். அதுவும் மண்ணெல்லாம் சலிச்சு முடிச்சு அவங்க சிமெண்ட் வாங்க போகிற டைமில் நான் ஃப்ரீயாக இருக்கேன். அந்த டைமில் எல்லாம் குழம்பு செஞ்சேன். டே இன்னைக்கு ரொம்ப பிஸியாக போச்சு. காலையிலேருந்து நாங்கள் எந்த மாதிரி வேலை செஞ்சோம், ஒரு மூணு மணிக்கு நாங்கள் வேலையை முடிச்சிருப்போம். டைம் இப்போ நாலு முப்பத்தொன்று ஆகுது. வேலை எப்படியெல்லாம் செஞ்சோம், எவ்வளோ முடிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ வந்து காலையில் அஞ்சரைக்கு ஷூட் பண்ணது. லைட்டாக ஈவினிங் டைம் மாதிரி தெரியும், ஏன்னா சரியாக விடியவே இல்லை அப்போது ஷூட் பண்ணோம். இவங்க தான் என் ஹஸ்பண்டோட அக்கா ஹஸ்பண்ட். எனக்கு அண்ணா வேணும். நிறைய பேர் பார்த்துருந்துருக்கலாம், பார்க்காதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ அண்ணா செங்கல் எடுத்துகிட்டு இருக்கிற இடம் வந்து அடுப்பு வச்சுருக்கோம் தெரியுங்களா? அந்த சைடு கூட நெல்லெல்லாம் வச்சுருக்கோமே, அந்த ரூமில் தானே நாங்கள் தங்குறத பிளான் பண்ணியிருந்தோம். முன்னாடி இங்கே சுவர் வைக்கும் போதே ஜன்னல் வேணும் வேணான்னு ஒரு சின்ன பிரச்சனை போச்சு. அதுக்கப்புறம் அப்பா இங்கே ஜன்னலே வேண்டான்னு சொல்லி சொன்னனால சரின்னு சுவர் மட்டும் கட்டியாச்சு. ஆனால் இங்கே இருக்கிற ஹீட்டுக்கு நாங்கள் இந்த ரூமில் தான் தங்குவோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜன்னல் வேணும், இல்லாட்டி ரொம்ப ஹீட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எந்த இடத்துல ஜன்னல் வேணுமோ அங்கே வந்து செங்கலெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அண்ணா. ஒரு வேலைக்கு இரு வேலைன்னு சொல்லுவோம்ல, அப்படி தான் போயிட்டு ஜன்னலுக்கு தேவையான அளவு செங்கல் எடுத்ததுக்கப்புறம் வெளியே வந்து சிமெண்ட் வச்சு பூச போகிறாங்க. அதுதான் இன்னைக்கு வீடியோ. அங்கே அண்ணா செங்கல் எடுத்துகிட்டு இருக்கும்போது நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் இங்கே மணல் சலிச்சிட்டு இருந்தோம். அங்கே வேலை முடிச்சதுக்கப்புறம் அண்ணாவும் அப்பாவும் வந்து இங்கே ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் மணல் சலிக்கிறதுக்கு எந்த மாதிரி சல்லடை யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் இங்கே வந்து நெட்டு தான். நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அதனால் நான் இப்போ இதில் தெரிஞ்சிருக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நாலு சைடும் பிடிச்சிருப்பாங்க. நடுவில் வந்து மண்ணை கொட்டிட்டு இந்த மாதிரி சலிக்கிறாங்க. மேலே கீழே இந்த மாதிரி தூக்கி தூக்கி இறக்கணும் அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக சலிக்க முடியுதுன்னு. தேவையான அளவு சலிச்சிருவாங்க. பெரிய மண் கல்லெல்லாம் இருக்கிறத வந்து வீட்டுக்குள்ளே தளம் போடுறப்ப தேவைப்படும்ல, இந்த மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. அப்படி தூக்கி போடுற பெரிய மணல் வந்து தளம் போடுறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி ஓரமாக வச்சுருக்கோம். நேற்று வீடியோ போடாததுக்கு ரீசனே இதுதான். அண்ணா வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் நான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து வீட்டில் அம்மா இல்லை, அம்மா கொஞ்சம் மாமா வீட்டுக்கு போயிருக்காங்களா, நான் ஒரு ஆள் மட்டும்தான் இருக்கேன்னு சித்தி பொண்ணு ஒரு பொண்ணு வந்திருக்கா. அதுக்கப்புறம் அண்ணாவோட ஃபஸ்ட்டு பொண்ணு இருக்காங்க. வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்கோம். ஆனால் அம்மா இல்லை, பாப்பா இருக்கா. அதனால நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் வேலை செய்யணும். ஒரு வழியாக தேவையான அளவுக்கு மண் சலிச்சாச்சு. அந்த அப்பா கூட இப்போ தனியாக எடுத்துகிட்டு இருக்காங்க தெரியுமா, அந்த வட்டாவில் பத்து வட்டா கணக்காக தான் மண் போட்டு சிமெண்ட்டு கலப்பாங்களாம். அதனால் தனியாக எடுத்து வச்சிட்ருக்காங்க பாருங்கள்.
இப்போ அண்ணாவும் என்னோடய ஹஸ்பண்டும் சிமெண்ட் வாங்க கிளம்பிட்டாங்க. அண்ணாவோட பைக் எப்போதுமே காலையில் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா சடனாக ஸ்டார்ட் ஆகாது, இங்கேருந்து தள்ளிட்டு போவாங்க. அதனால கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க. இப்படி ஷூட் பண்ணேன். சிக்ஸ் டுவெண்ட்டி தான் ஆகுது. எப்படி வேர்க்குது தெரியுங்களா? ஒரு ஃபேஸ் வாஷ் கூட பண்ணாமல் எழுந்திரிச்ச உடனே வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இப்படி இருக்கேன் பாருங்கள். நேற்று நைட்டே அண்ணா சொல்லியிருந்தாங்க, காலையில் ரொம்ப சீக்கிரமாக வேலை செய்யணும், அதனால் சேர்த்து சமைச்சிருங்கன்னு சொல்லி. இங்கே வந்து நார்மலாக எல்லாருமே இங்கே இருக்கிற வெயிலுக்கு பழைய சாதம் தான் விரும்புவாங்க. மார்னிங் சாப்பாடு சமைக்கலை. சித்தி பொண்ணுன்னு சொல்லி சொன்னேன்ல, இந்த பொண்ணு தான். அவங்க வந்து சும்மா உருளைக்கிழங்கும் வெண்டைக்காய் மட்டும் பொரியல் பண்ணுறாங்க. பாருங்களேன், இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குங்களா? இப்போ தான் சூரிய வெளிச்சமே வந்திருக்கு. சிமெண்ட் வாங்க போனவங்க வந்துட்டாங்க. தேவையான அளவு சிமெண்ட் இப்போ கலந்துட்டுருக்குறாங்க. ரெண்டு சாக்கில் வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல். ஒரு சாக்கு கலந்தாச்சு. அண்ணா கலந்துட்டுருக்காங்க. தங்கச்சி வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணதுக்கப்புறம் தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. சாந்து கலப்பாங்கல்ல, அதனால் நான் வந்து வேறு ஒரு குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து திங்கள்கிழமை. நான் மட்டும்தான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். மற்றபடி அண்ணா, ஹஸ்பண்டு, அப்பா எல்லோரும் சாப்பிடுவாங்க. அதை விட அண்ணா எனக்கு கருவாடு சேர்த்து உருளைக்கிழங்கு குழம்பு வேணும்னு சொல்லி சொன்னனால தான் மறுபடியும் இன்னொரு குழம்பு வச்சேன். ஓரளவுக்கு சாந்து மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் பூசுவாங்க. எப்போதுமே செங்கல் வச்சு சுவர் கட்டுறோம் அப்படின்னா சிமெண்ட்டு பூசினதுக்கப்புறம் திட்டு திட்டாக இருக்கிறத வந்து கூட்டி விடுவாங்களாம். அது வந்து கீழே விழுந்துடும். அதை மறுபடியும் மிக்ஸ் பண்ணிப்பாங்க. ப்ளெயினாக இருக்குது அப்படின்னா தான் சிமெண்ட்டு வச்சு பூசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செங்கல் வச்சு சுவர் கட்டும்போது அதை கூட்டி விடாமல் அதை அப்படியே விட்டுட்டாங்க. எங்களுக்கும் தெரியாது. ரொம்ப நாள் கழித்து ரெண்டு மூணு பேர் சொன்னதுக்கப்புறம் சாந்து பூசுகிற கரண்டி இருக்குங்கள்ல, அதை வச்சு செதுக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ தான் ஏதோ லைட்டாக ப்ளைனாக இருக்குது. அதனால என்னவோ அண்ணா சொன்னாங்க, முதல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம், இல்லாட்டி செட் ஆகவே ஆகாதுன்னு. அது எப் அண்ணா சொன்னது அப்படியே நடந்தது. இந்த இடத்துல இப்போ தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்கல்ல, அங்கே பூசும்போது பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு. அண்ணா தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்கல்ல, அந்த இடத்துல நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் சிமெண்ட்டு பூசெல்லாம் நீங்கள் சாந்தெல்லாம் கொண்டுட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து இதுக்கு பேர் மசாலான்னு சொல்லுவாங்க. இவர் எடுத்து கொடுத்துட்ருக்காரு, நான் கொண்டு போய் கொட்டிகிட்டு இருந்தேன். சிமெண்ட்டுக்கா சிமெண்ட், ஆ மணல், சிமெண்ட். இப்போ தான் பாப்பா எழுந்திருச்சா. அண்ணா எப்போதுமே காலையில் பிளாக் டீ குடிப்பாங்க. அவங்களுக்காண்டி போட்டது தான். பாப்பா எழுந்திரிச்சோன்னே எனக்கும் வேணும்னு சொல்லி சொன்னால குடிச்சிட்ருக்கா. அவளுக்கு ஒரு எண்ணெய் கூட தேய்ச்சி விடல. எல்லா முடியும் சேர்த்து மேலே ஒரு கிளிப்பு போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், அண்ணா பூசிகிட்டு இருந்தாங்களா பாருங்கள் எப்படி மண் அண்ணாவோட தலையில் விழுந்துருச்சுன்னு. எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் சரி, சிமெண்ட்டையுமே தண்ணியில் கலக்கி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மண் பூசினாலும் நிற்க மாட்டேன்ருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டாங்கங்க. அண்ணா இப்போ நின்று சிமெண்ட் பூசிகிட்டு இருக்காங்கல்ல, இதுதான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. இந்த இடத்த மட்டுமே கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே செஞ்சாங்கன்னா பார்த்துக்கோங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் இப்போ இந்த இடத்துல பூசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருந்து என்னோடய ஹஸ்பண்ட் நிறைய தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தார். நான் தண்ணி எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் சாந்து எடுத்து கொடுப்பேன். என்னோடய ஹஸ்பண்ட் சாந்து மிக்ஸ் பண்ணி எனக்கு தூக்கி விடுவார். இதே தான் ரொட்டீனாக போய்க்கிட்டே இருந்தது.
அண்ணாவும் அப்பாவும் சேர்ந்து சாந்து பூசுனாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு வழியாக நார்மலாக வந்தது. நான் இப்படி அண்ணனோட தலையில் மண் விழுகும்னு நினச்சி கூட பார்க்கல. எக்ஸ்பெக்டே பண்ணாமல் வீடியோ எடுக்கணும்னு நின்று எடுத்துகிட்டு இருந்தேன். அது அப்படி விழுந்தது பாருங்கள். இது வந்து ஒரு நைன் ஓ கிளாக் அப்புறம் நினைக்கிறேன். ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான். நேற்று வந்து மணல் சலிக்கிறதுக்காண்டி அந்த நெட்டும் அதுக்கப்புறம் இந்த சீமாறு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் சொன்னேன், இதை வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அதுக்கு தான் சொன்னாங்க கூட்டி விடுவாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபஸ்ட் டைம் நான் இங்கே பார்க்குறேன். மற்றபடி நம்ம ஊரில் இப்படி ட்ரை இப்படி பண்ணுவாங்களா என்னென்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு சரியாக ஞாபகமும் இல்லை இப்படி பண்ணுவாங்கன்னு. இங்கே வந்து இப்படி யூஸ் பண்ணுவாங்களாம், பண்ணாங்க. அதுக்கப்புறம் நின்றுருச்சு. தண்ணி ஊற்ற ஊற்ற சரியாக நின்றுது.
மொய் மொய்
பசிக்குது.
சாப்பிட வேண்டியது, சாப்பிடு போ.
வேண்டாம், இங்கே முடியட்டும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி வரைய கொஞ்ச நேரம் கூட உட்காரவே இல்லை. சாந்தை எடுத்து கொடுப்பேன், மறுபடியும் தண்ணி கொண்டுட்டு வரணும். இப்போ எப்படி என்னோடய ஹஸ்பண்ட் தண்ணி ஊற்றுறாங்களோ, எப்போதுமே அந்த சுவரெல்லாம் கட்டி முடிச்சுட்டு மறுநாள் காலையில் எப்படி நம்ம தண்ணி ஊற்றுவோம், அந்த மாதிரி இன்றைக்கி நாங்கள் உட்காந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஏழு எட்டு டைமாவது ஒரே இடத்துல ஊற்றணும். அது கொஞ்சம் ஊறுனாதான் அந்த சைடு சிமெண்ட்டே நின்றுதுங்க. இப்போ தானே சாப்பிட்டு முடிச்சிங்க. வேலை செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை தானே? ஆனால் செய்யணும், சிரிக்கக்கூடாது. டைம் இப்போது ஒரு பதினோரு மணிக்கு மேலே இருக்கும். அண்ணா சொல்லிட்டாங்க கரெக்டாக பத்து மணிக்கு தான் சாப்பிடுவேன். அதே மாதிரி நாங்களும் அதே டைமில் தான் சாப் அவங்க எல்லோரும் பழைய சாதம், அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கு பொரியல், கருவாடு குழம்பு தனியாக பண்ணியிருந்தேன், அதெல்லாம் சாப்பிட்டாங்க. நான் வந்து இட்லி சாப்பிட்டேன். ஆனால் ஒரு வருத்தம் என்னென்னா, ரொம்ப நாள் கழித்து இட்லி சாப்பிட்றேன், அதை வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல. முதல்ல ரெண்டு பொண்ணுங்க சாப்பிட்டாங்களா, அதுக்கப்புறம் அண்ணா, அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டுன்னு வந்து உட்காந்தனால சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே மூணு நாலு டைம் கை கழுவிட்டு வந்து சாப்பாடு கொடுத்தேன். ஏன் அதனால வீடியோ எடுக்க முடியல. ஃபஸ்ட்டு நாங்கள் சாந்து கலந்தோம்ல, அது வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. மறுபடியும் மண் சலிச்சிட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் வந்து பத்து வட்டா, சரிங்களா, அது கணக்கு. ரெண்டாவது டைம் வந்து ஆறு. பா இப்போ ஒரு சைடில் பாதி முடிஞ்சிருச்சு. பூஸ் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டரை இருக்கும். ஒரு சைடு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஃப்ரண்ட்டில் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தனால விறகெல்லாம் வெட்டி வச்சிட்டு இருந்தேன் ஈவினிங் சமைக்கிறதுக்கு. ஏன்னா ஈவினிங் மட்டும்தான் சமைக்கிறேன்னா, காலையில் வெறும் குழம்பு மட்டும்தான் செய்வேன். எனக்கு வந்து இப்படி இட்லி வாங்கிக்கலாம், இல்லாட்டி சப்பாத்தி செஞ்சுப்பேன். ஆனால் நான் பழைய சாதம் சாப்பிடல. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் என் மேலே கேர் பண்ணிக்கிட்டு சொல்கிறத கேட்பேன். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேனேங்கிறனால விறகு வெட்டிகிட்டு இருந்தேன், அதையும் எடுத்து வச்சுருக்காரு. சொல்கிறாரு வெயிலில் ரொம்ப கஷ்டப்படுறாளாம் என் பொண்டாட்டி. அண்ணா பாட்டு கேட்டுகிட்டே வேலை செஞ்சிட்ருந்தாங்க, அதனால் அதை எடுக்க முடியல.
ஈவினிங் ஆயிடுச்சு. ஜன்னல் கிட்ட லைட்டாக பூசாமல் இருக்குது, அங்கே பூசணும். அதுக்கப்புறம் மேலே சில இடத்துல சரியாக பூசலை, அதுவும் கொஞ்சம் லேட்டாக பூசலான்னு விட்டுட்டாங்க. முன்னாடியே நிறைய பேர் வீடு பார்த்துருந்தீங்க அப்படின்னா செங்கல் வச்சுட்டு அந்த சிமெண்டெல்லாம் சரியாக க்ளீ க்ளீன் பண்ணாமல் ஒரு மாதிரி வெளியே தெரிஞ்சிட்ருக்கிற மாதிரி இருந்திருக்கும். அதனால் இன்றைக்கி ரொம்ப ரிஸ்க் எடுத்தாங்க அண்ணா. உண்மையாகவே மணல் எதுவுமே ஒட்டவே மாட்டேன்ருச்சு. அதனால தான் தண்ணி ஊற்றிருப்போம். எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு சைடு செவர் முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் பாதி பூசியிருக்காங்க. நாளைக்கு மறுபடியும் வேலை நடக்கும். இன்றைக்கி வேலை இவ்வளோ தான் முடிஞ்சிருக்கு. ஒரு சின்ன ரெக்வஸ்ட் கேட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு நாளாக நான் அதிகமாக ஆன்லைன் வரல. ஏன்னா அண்ணா வந்திருந்தாங்க, அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்க போயிருந்தாங்க. நேற்று கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். இன்றைக்கி சொல்லவே வேணாம், வீட்டில் கொஞ்சம் ரிலேட்டிவ் இருக்காங்க. டைம் எட்டு மணி ஆகுது. நான் இப்போ தான் வீடியோ எடிட் பண்ணி முடித்தேன். கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறதுக்கு எயிட் ஃபார்ட்டி இல்லாட்டி எயிட் தேர்ட்டி ஆகலாம். இன்ஸ்டாகிராம்லேயும் சரி கமெண்ட்ஸுக்கும் சரி என்னால் இன்றைக்கி ரிப்ளை பண்ண முடியாது. நாளைக்கு டைம் கிடச்சிதுன்னா நான் கண்டிப்பாக செய்கிறேன். புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓவராக பேசுகிற இந்த மாதிரிலாம் பேச வேண்டாம், ப்ளீஸ் மன்னிச்சிருங்க. ஓகே, வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இனிமேல் தான் சாப்பிடணும். ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி வேலையை முடிச்சுட்டு நானும் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே. அதனால் குளிச்சுட்டு வந்த உடனே வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வேறு வேலைன்னு நின்றுட்டுருக்கேன். நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.